ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களுக்கு சென்ற பதிவில் ராமபிரான் எப்படி அவருடைய ஆத்மா தேவர்களுடைய அந்த நிலையை அடைந்தது என்பது பற்றி ஒரு பதிவை பார்த்தோம். தற்பொழுது இன்னொரு பதிவு, மற்றொரு மறுபதிவாக மகாபாரத யுத்தத்திலிருந்து தர்மபிரான் போன்ற பஞ்சபாண்டவர்கள் எப்படி அந்த நிலையை அடைந்தார்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். ராமாயண காலம் என்பது மகாபாரத காலத்திற்கு முற்பட்டது. அதற்கு பின்புதான் ம ராமாயண காலத்திற்கு பின்பு தோன்றியதுதான் மகா மகாபாரதம் என்ற அந்த காப்பியம். அந்த மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய தர்மர் உள்ளிட்ட பீஷ்மர், தர்மர் தர்மர் உள்ளிட்ட ஐந்து சகோதரர்களும் வசுக்களாக இருந்து பூமியில் நடைபெறுகின்ற தவறான செயல்களிலிருந்து மக்களை திசை திருப்பி ஒருவர் தவறு செய்தால் நிச்சயமாக அவர் தண்டிக்கப்படுவார் என்பதை வலியுறுத்தி உலகிற்கு காட்டும் விதமாக வசுக்களாக வாழ்ந்து வந்த அந்த பஞ்சபாண்டவர்களில் ஐவரும் மனித பிறப்பெடுத்து பூமியில் வளர்கிறார்கள். அப்படி அவர்களுடைய ராஜ்யத்தில் துரியோதனர்கள் என்ற பங்காளி தன்னுடைய அந்த பங்க அவர்கள் ஆளுகின்ற அந்த ராஜ்யத்தின் பங்குதாரர்களாக இருக்க இருப்பவர்கள் துரோ துரியோதனர் துரியோதனர் என்று அழைப்போம். அப்படிப்பட்ட துரியோதனர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை ஏமாற்றி சூதாட்டத்தின் மூலமாக பெற்றுவிட்டார்கள் என்பதற்காக தாங்கள் இழந்த அந்த ராஜ்யத்தை திரும்பவும் பெற வேண்டும் என்பதற்காக நடந்த யுத்தம்தான் மகாபாரத யுத்தம், குருஷேத்திர யுத்தம் என்று அழைப்போம். அப்படி நடந்த அந்த மகாபாரத குருஷேத்திர யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது கௌரவ கௌரவருடைய சேனைகள் ஒரு பக்கமும் பாண்டவர்களுடைய சேனை ஒரு பக்கமும் போர் செய்து கொண்டிருந்த சமயத்தில் அர்ஜுனன் போர்க்களத்திலே நின்று நிற்கிறார். அப்பொழுது போர்க்களத்தில் நின்று பார்த்த பொழுது யாருக்கு எதிராக நாம் போரிடுகிறோம் என்பதை என்பதை அவன் சிந்தித்த பொழுது தன்னுடைய மூதாதையர்கள், சித்தப்பா, தாத்தா போன்ற எல்லோரும் எதிரணியில் நிற்பவர்கள் எல்லாரும் தன்னுடைய உறவினர்களாகவும் வயதில் முதிர்ந்த ஒரு தன்னை சார்ந்தவர்களாகவே இருப்பதால் அந்த இடத்திலே அர்ஜுனனுக்கு ஒரு மன சஞ்சலம் ஏற்படுகிறது. நாம் இழந்த ராஜ்யம் இழந்ததாகவே இருக்கட்டும், அப்படி இழந்ததை பெற வேண்டும் என்பதற்காக நம்மை சார்ந்த முதியவர்களான நம்முடைய பாட்டன்மார்களும் தாத்தன்மார்களும் எல்லாருமே போர்க்களத்தில் நின்று நம்மை எதிர்த்து போரிடுகிறார்கள். அவர்களை எல்லாம் அழித்துத்தான் மீண்டும் அந்த ராஜ்யத்தை பெற வேண்டுமா என்ற சஞ்சலத்திற்கு அர்ஜுனன் வருகிறார். அப்பொழுது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்த கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு சில அறிவுரைகளை கூறுகிறார். தர்மத்தின் வழியில் செல்லாமல் யார் ஒருவர் அதர்மத்தின் வழியை பின்பற்றி செல்கிறாரோ அவர்களுக்கு நிச்சயமாக இறைவனிடத்திலே தண்டனை உண்டு, அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதை நிரூபிக்கும் விதமாக சிவபெருமானிட்ட கட்டளையின் அடிப்படையிலேயே நீங்கள் பாண்டவ பாண்டவர்களாக நீங்கள் இங்கு உருவெடுத்திருக்கிறீர்கள். அங்கு எதிரணியில் நிற்கக்கூடிய கௌரவர்களில் உனக்கு உறவினர்களாக இருக்கலாம், மூதாதையர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் அதர்மத்தின் பக்கம் அவர்கள் நிற்பதால் நீ பிறந்ததின் கடமையாக நீ இந்த உலகத்தில் மனித உருவெடுத்து வந்ததன் கடமையை நிறைவேற்றுவதற்கு அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க வேண்டிய கடமைக்காகத்தான் நீ இங்கு வந்திருக்கிறாய். ஆகவே நீ அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டியது உன்னுடைய கடமை, நிறைவேற்று என்று கூறுகிறார். அப்படி கூறு கூறக்கூடிய அந்த போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு உபதேச உபதேசம் செய்கிறார். அந்த உபதேசமே பகவத்கீதை என்று நாம் பாரத தேசம் முழுவதும் இன்று நாம் வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு செயலை செய்யும் போது நாம் உண்மையைத்தான் பேசுகின்றோம் என்பதை விளக்கும் விதமாக, உணர்த்தும் விதமாக அந்த பகவத்கீதையின் மீது சத்தியம் செய்து தான் சொல்வதெல்லாம் உண்மை என்பதை நிரூபிக்கும் விதமாக நாம் அதை பயன்படுத்தி வருகிறோம். அந்த பகவத்கீதை கீதா உபதேசம் என்பது அர்ஜுனனுக்கு தர்மத்தை பற்றியும் அதர்மத்தை அழிக்க வேண்டிய காரணத்தையும் தேவையை பற்றியும் கிருஷ்ண பரமாத்மா எடுத்துரைத்த அந்த பகுதிதான் இப்பொழுது நாம் வணங்கி வருகின்ற பாரத் பகவத்கீதையாகும். அப்படி அந்த கீதா உபதேசத்தை ஏற்றுக்கொண்ட அர்ஜுனன் போரிட ஆரம்பிக்கிறார். அப்படி போரிட ஆரம்பித்து இறுதியாக கௌரவர்கள் அழிக்கப்பட்டு மீண்டும் அந்த அரச பதவியும் அந்த ராஜ்யமும் பாண்டவர்களிடத்திலே வந்து சேர்கிறது. இனி ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்களை நல்வழிப்படுத்தி வாழ வைக்க வேண்டியதுதான் இவர்கள் கடமையாக இருந்த பொழுது, அப்பொழுதும் கிருஷ்ண பரமாத்மாவிடத்திலே கேட்கிறார்கள், ராஜ்யம் இழந்த ராஜ்யம் மீண்டும் எங்களை தேடி வந்துவிட்டது. ஆனால் போர்க்களத்தில் இத்தனை உறவினர்களையும் சொந்த பந்தங்களையும் நம்ம நாட்டுடைய தேசத்து மக்களை எல்லாமே உயிர் காவு வாங்கி அழித்து பெற்ற இந்த ராஜ்யத்தை நாங்கள் ஆள்வதற்கு முன்பு நாங்கள் செய்த இந்த பாவங்களை எல்லாம் போக்குவதற்கு நீதான் வழி செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா கூறிவிடுகிறார், நீங்கள் எப்படி இந்த தர்ம காரியத்தை செய்ய அனுப்பப்பட்டீர்களோ அதேபோல் உங்களுக்கு உறுதுணையாக அனுப்பப்பட்டவன் சிவபிரானால் அனுப்பப்பட்டவன் தான் நானும். ஆகவே நீங்கள் செய்த இந்த பாவங்களோ இந்த போரில் நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் எனக்கும் அதற்கும் எந்த காரணமும் இல்லை. என்னால் எதுவும் செய்யவும் முடியாது. நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் இந்த பாவங்களை போக்க ஒரே வழி சிவபிரானை வழிபடுவதுதான் என்று கூறு கூறிய பொழுது, சரி, அப்படி அப்படி சிவபிரானை எந்த இடத்திலே நாங்கள் வழிபடுவது என்று கிருஷ்ண பரமாத்மாவை கேட்ட பொழுது, கிருஷ்ண பரமாத்மா ஒரு கருப்பு நிற கொடியை ராமரிடத்திலும் ஒரு கருப்பு நிற காளை மாடு ஒன்றை அர்ஜுனனிடத்திலே கையிலும் கொடுத்து, அந்த குருஷேத்திர யுத்தம் நடந்த அந்த போர்க்கள பகுதியிலிருந்து நேர் மேற்கு முகமாக நீங்கள் செல்லுங்கள் ஐந்து ஐவரும். எந்த இடத்திலே இந்த கொடியும் காளையும் தூய்மையான வெள்ளை நிறமாக மாறுகிறதோ அந்த இடத்திலே நீங்கள் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள். அப்படி வழிபடும்போது நீங்கள் செய்த இந்த போர்க்களத்தில் உங்கள் மீது உண்டான களங்கங்களும் நீங்கள் அந்த உயிரினங்களை அழித்ததுமான தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது அவனால் மட்டுமே செய்ய முடியும், செல்லுங்கள் என்று அனுப்பிவிடுகிறார். அப்படி அவர் கூறியது போலவே, கிருஷ்ண பரமாத்மா கூறியது போலவே கருப்பு நிற கொடியையும் கரிய நிறமுள்ள காளையும் பிடித்து கொண்டு மேற்கு முகமாக செல்கிறார்கள். பலகாத தூரங்கள் செல்ல செல்ல அந்த கொடியின் வர்ணம் சற்று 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 வெள்ளை நிறமாக மாறுகிறது. அந்த கரிய நிறமுள்ள காளையும் வெள்ளை நிறமாக மாறிக்கொண்டே வருகிறது. தற்பொழுது மும்பை என்று சொல்லக்கூடிய பம்பாய்க்கும் குஜராத் மாநிலத்தின் கடற்கரை ஒட்டிய கடற்கரையில் மும்பைக்கும் குஜராத் பகுதிக்கும் இடையில் உள்ள சரிபாதியான இடத்தில் என்று நினைக்கிறேன். அந்த இடத்தின் பெயர் சரியாக ஞாபகம் வரவில்லை. நான் ஒரு முறை சென்றிருக்கிறேன். அப்படி அந்த கடற்கரையை அடையும் பொழுது ஒரு முக்கால் திட்டம் வெள்ளையாகிறது. வெள்ளை நிறமாக காளையும் கொடியும் மாறிவிடுகிறது. மீண்டும் அவர்கள் கடலில் உள்ளே இறங்கி செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அப்படி அந்த கொடியையும் காலையும் பிடித்து கொண்டு கடல் கடலில் உள் இறங்கும் பொழுது இவர்கள் செல்லும் பாதைக்கு தகுந்தாற்போல் கடலானது தன்னுடைய நீரை பின்வாங்கிக் கொண்டே போகிறது.
ஒரு குறிப்பிட்ட சற்று தூரத்திற்கு பின்னால் கடலுக்குள்ளே சென்ற பொழுது கடல் அலையும் கடல் நீரும் பின்வாங்கிக் கொண்டே செல்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் செல்லும் பொழுது அந்த காளை, இவர்கள் பிடித்து சென்ற காளை மாடும் அந்த கொடியும் சுத்தமான வெண்மை நிறமாக மாறிவிடுகிறது. அந்த இடத்திலே இவர்கள் ஐவரும் ஐந்து சிவலிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டை செய்து அங்கே சிவலிங்க வழிபாடு செய்து கொண்டு தங்களுக்கு ஏற்பட்ட அந்த போர்க்களத்தில் தாங்கள் செய்த இழந்த உயிர்களின் பயனாக தாங்கள் அந்த ஆத்மாக்கள் பெற்ற அந்த சாப விமோச்சனத்தை சிவபெருமானிடத்திலே தீர்த்துவிட்டு திரும்பி வந்து தன்னுடைய ராஜ்யத்தை ஆள்கிறார்கள். அவர்கள் அன்று வழிபட்ட பிரதிஷ்டை செய்து வட்ட பாண்டவர்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட அந்த லிங்கமானது தற்பொழுதும் ஒரு மாதத்தின் குறிப்பிட்ட நாளிலே அந்த பகுதிக்கு அந்த பகுதியை சார்ந்த பெரும்பாலான மக்கள் செல்கிறார்கள். தினந்தோறும் செல்லும் மக்கள் தாங்கள் எடுத்து சென்ற இறைவனுக்காக, சிவபெருமானுக்காக எடுத்து சென்ற, படைப்பதற்காக எடுத்து சென்ற தேங்காய் பழம் போன்ற பொருட்களை அந்த கடலிலே போட்டு விடுவார்கள். அந்த இடத்திலே நின்று வழிபட்டு போட்டு விடுவார்கள். ஒரு குறிப்பிட்ட மாதத்தின் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளில் மட்டும் அந்த கடல் எப்பொழுது அந்த பாண்டவர்கள் உள்ளே சென்றார்களோ அந்த நேரமும் அந்த ராசியும் நட்சத்திரமும் வருகின்ற அந்த நேரத்திலே அந்த கடல் மீண்டும் உள்வாங்கி விடுகிறது. அப்பொழுது அந்த சிவலிங்கம் வரை நாம் சென்று வழிபடுவதற்குண்டான வாய்ப்பை அந்த கடல் அன்னை ஏற்படுத்துகிறான், சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படி யாரெல்லாம் அந்த கடலின் ஓரத்திலே நின்று சிவபிரானை வழிபட்டு அவருக்கு படைப்பதற்காக இடப்பட்ட அந்த பூஜை பொருட்கள் எப்பொழுது அந்த கடல் பின்வாங்குகிறதோ அந்த நேரத்திலே அங்கு சென்று பார்த்தால் இவர்கள் யாரெல்லாம் இந்த கடலில் முற்பகுதியில் இட்டார்களோ அந்த பொருட்கள் எல்லாமே அந்த சிவலிங்கத்தை சென்றடை அடைவதை பார்க்க முடிகிறது. அது அந்த காலகட்டங்களிலே யார் அந்த இடத்திலே இருக்கிறார்களோ அவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஆகவே நாம் செல்கின்ற பாதை என்பது தர்மத்தின் வழியிலாக பாதை இருக்க வேண்டும், சத்தியத்தின் வழியிலான பாதையாக இருக்க வேண்டும். சிவபிரானை அவர் காட்டிய பாதையிலே சென்று அவருடைய திருவடிகளை அடைந்து மீண்டும் பிறவா பிறவா புகழடைய எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை பரமன் ஈசனின் திருவருள் உண்டாகட்டுமாக என்று கூறி எனது இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.